ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. 9-5-2024 அருமையான குரோதி வருடம் சித்திரை மாதம் 26ஆம் நாள் சந்திர தரிசனம் இன்று மாலை. நாளை சிவபெருமான் தரிசனம். நம்ம வந்து ஆதி திருவரங்கம் போயிட்டு பக்கத்தில் இருக்கிற உலகளந்த பெருமாளையும் அதில் சேர்த்துட்டோம். உலகளந்த பெருமாளை போய் சாமி கும்பிட்டு, அப்படியே ஆதி திருவரங்கம் போய் சாமி கும்பிட்டு, அப்படியே போய் திருவண்ணாமலை சாமி கும்பிட்டு, திருவண்ணாமலையில் போய் கிரிவலம் வந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கொண்டாட இருக்கிறோம். காலையில் திருப்பூர் அலுவலகத்துலேருந்து 7 மணிக்கு பேருந்து கிளம்போம். திரு முத்துரத்னம் அவர்கள் தான் இதுக்கான ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ கடைசி நேரத்தில் வரணும்னு நினைக்கிறவங்க வாய்ப்பு இருந்தால் முத்துரத்னம் நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு அவர்கிட்ட நீங்கள் பேசிடுங்க. திருவண்ணாமலைக்கே நான் வந்துடுறேங்க அப்படிங்கிறவங்க நேராக திருவண்ணாமலைக்கு வந்துருங்க. நம்ம வந்து அங்கே வந்து சந்திப்போம், எம்பெருமானை கொண்டாடுவோம், மகிழ்ச்சியாக அள்ளி கொண்டு வருவோம். அள்ளி அள்ளி பருக பருக சிவபெருமான் இனியவர். அள்ளி அள்ளி பருக பருக திகட்டாத தேன் எது அப்படின்னா அந்த மலை தேன், அதுதான் சிவபெருமான். அதை பார்த்து நாம் மலைத்தேன் அப்படின்னு சொல்லணும். நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அந்த ஆளை அழக சொக்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நம்மளை இழுத்து விட்ருவாங்க. போய் நின்னோம்னா சாமிட்டா வா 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 வான்றாங்க. அந்த அழகனை ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். வாங்க போய் ரசிக்கலாம். ஒன்றா போய் ரசிச்சுட்டு சந்தோஷமாக சுற்றி வந்து 8 லிங்கங்களையும் அதனுடைய வரலாறையும் அங்கே யார் யாரெல்லாம் வந்தாங்க, ரமண மகரிஷி எங்கே தியானம் பண்ணார், ரமண மகரிஷி எங்கே உட்காந்துருந்தார், எனக்கு என் குருநாதர் ரிஷபானந்தன்னு பேர் வச்சது திருவண்ணாமலையில் தான். என்னுடைய பேர் தென்னரசு. என்னை அழைச்சிட்டு போய் ரமண மகரிஷி உட்கார்ந்த இடத்துல உட்கார வச்சு இன்னையிலேருந்து உனக்கு ரிஷபானந்தன்னு பேர் வச்சது அந்த கோயிலில் தான். என்னுடைய மறுபிறவி அந்த கோயில்னு கூட சொல்லலாம். அதனால் வாங்க, அந்த இடத்துல உங்களுக்கு காட்ட இருக்கிற செந்தூர விநாயகர், துருவம் நாமயத்துக்கு யோகாதிபதி செந்தூர விநாயகர் உள்ளே இருக்கிறார். செந்தூர விநாயகரை போய் சாமி கும்பிடுவோம். அம்மாவை போய் பொற்பாதம் தொட்டு வணங்குவோம். நம் வாழ்க்கையில் ஒரு விடிவு காலம் வரப்போகிறது. வாங்க திருவண்ணாமலை போயிட்டு வருவோம். திருவண்ணாமலை போயிட்டு வந்தால் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு விடிவு காலம் வரும். அப்படியே உலகளந்த பெருமாளை சாமி கும்பிட்டு ஆதி திருவரங்கம் பெரிய திருமேனி, இது வரைக்கும் யாரும் உளி வச்சு செய்யாத திருமேனி, அது ரொம்ப முக்கியம். தேவலோக சிலை, மூலிகைகளால் செய்யப்பட்ட சிலை ஆதி திருவரங்கம். ஆதி திருவரங்கத்தில் இருக்கிற சிலை கற்சிலை அல்ல, எந்த சிற்பியும் செதுக்கிய சிலை அல்ல. அந்த சிலை பொன்னான சிலை, தேவர்கள் செய்த சிலை. தேவர்களே அந்த பொன்னார் மேனியனை, பச்சைமால் மலைபோல் மேனி, பவளவாய் செங்கன், அந்த பவளவாய் செங்கனை பார்த்து பார்த்து மூலிகைகளால் தேவர்கள் உண்டு பண்ணிய சிலை ஆதி திருவரங்கத்தில் இருக்கிறது. வாழ்க்கையில் ஒரு மனிதன் மனிதனாக பிறந்து இந்த பூமியில் ஒரு நாளாவது தரிசிக்க வேண்டியது ஆதி திருவரங்கம். பல பேர் வந்து இன்னும் அந்த பக்கம் போனதே கிடையாது. மனிதனாக பிறந்துட்டா ஒரு நாளாவது உள்ள கால் எடுத்து வச்சிடணும்.
ஒரே ஒரு நாளாவது அந்த திருமேனியை பார்த்துட்டு தான் நீ சாகணும். அப்போ தான் இந்த வாழ்ந்த வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம். அப்பேற்பட்ட ஒரு பொன்னார் திருமேனி, அந்த திருமேனியை போய் தரிசிக்க போகிறோம். அப்படியே போய் எல்லா பிறவிக்கும் அப்பன் என் அப்பன் சொக்கநாதனை போய் பார்க்க போகிறோம். ஏன்னா எல்லா கோயிலுக்கும் போனால் தான் முக்தி. திருவண்ணாமலை நினச்சாலே முக்தி. நினச்சி பாருங்கள், அந்த ஆள் நினச்சாலே முக்தினா போனால் என்ன கொடுப்பாரு? நினச்சாலே நல்லது செய்வார்னா போய் நீட்டி விட்டு விழுந்தீங்கன்னா என்ன கொடுப்பார்? வாங்க போய் குரூப்பாக போய் கேட்பான், பெரிய டீமாக வந்திருக்கான் பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு டீமாக போய் அவரை போய் ஒரு தாக்கு தாக்குவான். எல்லாரும் சந்தோஷமாக சந்திப்போம் வாருங்கள் திருவண்ணாமலையில். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். காலை 7:43 வரைக்கும் பிரதமை திதி, அதன் பின்பு தோதியை திதி. மாலை 1:26 வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம், அதன் பின்பு ரோகிணி நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு சதய நட்சத்திரம் வைநாசிகம், ரோகிணி நட்சத்திரத்துக்கு பூரட்டாய நட்சத்திரம் வைநாசிகம். மாலை 4:05 வரைக்கும் சோபனம் நாமயோகம். சோபனம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரம், யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் உத்திரட்டாதி, அவயோகி சனி பகவான். அதன் பின்பு அதிகண்டம் நாமயோகம். அதிகண்டம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்தம், யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ரேவதி, அவயோகி புதன். காலை 7:43 வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு இரவு 7:07 வரைக்கும் பாலவகரணம் ராகு, அதன் பின்பு கௌலவகரணம் சனி பகவான். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். ஏன்னா வியாழக்கிழமை சிறப்பாக இல்லை. ஸோ இந்த நாள் முழுவதுமே உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள், இறைவனோடு கலந்திருங்கள். நீங்கள் முக்கியமாக ஏதாவது தூங்குற மாதிரி இருந்தாலோ அல்லது நீங்கள் சிரமப்பட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்தாலோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நிகழ்வு ஏதேனும் இருந்தாலோ அதை அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. காலையில் ஆந்தை சிறப்பாக இல்லை, அதனால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, காரணம் 100% காரிய வெற்றி அரசில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. 10ஆம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் அல்லது அதிகாலையில் தூங்குவதாக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் அதை பிளான் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீங்கள் அந்த வேலையை போய் செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அடுத்து 2 ஜாமங்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலையெல்லாம் பிளான் பண்ணிக்கங்க. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை. கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு மீடியமான ஒரு நாளாகவே இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய வேலையை இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் துயில் உங்களுக்கு 25% காரிய வெற்றி. 5, 6 2 ஜாமங்களுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுத்துவிடும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் இந்த மாலை வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், மிக மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. 10ஆம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். பொன்னான வேலை காலையில் துவங்குகிறது, 100% காரிய வெற்றி. முதல் ஜாமம் மிக மிக அருமையாக இருக்கிறது. வியாழக்கிழமை மிக சிறப்பாக உங்களுக்கு துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணுங்கள். நான் காலையில் ஆஃபீஸே 8:30 மணிக்கு மேலே தான் போவேன். நான் என்ன பிளான் பண்ணுறேன்னா உட்காந்து நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸில் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. நீங்கள் முக்கியமாக யார்யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணுங்கள். என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அரசு வேலையில் திட்டமிடுங்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. 10ஆம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்க்க முடியாத அன்றாட வேலையாக இருந்தால் செய்யுங்கள். தவிர்க்க முடிந்தால் விடியட்டும், அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். வாங்க திருவண்ணாமலையில் சந்திப்போம், தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।